ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோண்டா ஷோரூமில் ஏகப்பட்ட ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஜாப் அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேல்ஸ் சர்வீஸ், அதாவது இந்த ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டிபார்ட்மெண்ட் இருக்கும். ஃபஸ்ட்டு சேல்ஸ்க்கு வந்து வேக்கன்ட் கேட்டிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு நோட் பண்ணிக்கோங்க. ரிசப்ஷனிஸ்ட் வந்து கேட்டிருக்காங்க. 4 போஸ்டிங் வந்து வேக்கண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட் 2 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபீல்டு எக்ஸிக்யூட்டிவ் வந்துட்டு வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 10 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்மே வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சேம் வந்து பார்த்திங்கன்னா 10 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. டெக்னீஷியன் பார்த்திங்கன்னா 4 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி குவாலிஃபிகேஷன் எனி டிகிரி, டிப்ளமோ அந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்தீங்கன்னா கேஷியர் கேட்டிருக்காங்க. 2 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. மேல் அண்ட் ஃபீமேல் போத் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சர்வீஸ் அட்வைசர் கேட்டிருக்காங்க. 6 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ளோர் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. 4 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? டெலிகாலிங்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. 12 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. அசிஸ்டன்ட் டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. டெக்னீஷியன் 15 போஸ்டிங், அசிஸ்டன்ட் டெக்னீஷியன் 10 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. ஹெல்ப்பர் அதே மாதிரியே 10 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. வாட்டர் வாஷ் பண்ணுறதுக்கு கூட 8 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்பேர் எக்ஸிக்யூட்டிவ் 5 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. ஹவுஸ் கீப்பிங்க்கு பெண்கள் கேட்டிருக்காங்க. 3 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏகப்பட்ட ஜாப் வந்துட்டு ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய மற்ற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எங்கே இருக்குது அப்படின்னா ரமணி ஹோண்டா சேலமில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூ வந்து பார்த்திங்கன்னா 16ஆம் தேதி நடக்குது, காலையில் 10 மணிக்கு. ஸோ உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி சேலரி வந்து பே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. 9629555523 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கால் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.